சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனா வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. ரகுராம்காக கண்டிப்பாக நீ ஜெயிச்சாகணுமா அப்படின்னு நம்ம ஜானகி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்ட உடனே அச்சோ அப்பா இப்படியெல்லாம் வந்து சவால் விட்டுருக்காங்களா, அப்பாவோட பொண்ணாக இருக்கிறன்னா ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் மீற முடியாதே, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்ருக்காங்க. நம்ம தானா இல்லை, நம்ம கொஞ்சம் விளையாடணும், அதே சந்தர்ப்பத்தில் விட்டு கொடுக்கணும், சொன்ன வாக்குறுதியை என்றைக்குமே ரகுராமோட பொண்ணு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தோக்கணும் தான் போயிட்டுருக்காங்க. எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சிருந்து அந்த இடத்துல போட்டி ஆரம்பிக்க போது தனா எப்படி இருந்தாலும் இன்னைக்கு விளையாட போகிறா, விளையாண்டு சாதிக்க போகிறா தன்னோட அப்பாக்காக. அண்ணா இன்னைக்கு தனா போட்டியில் ஜெயிச்சிட்டானா நீங்கள் என்னென்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, நானா தனாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அண்ணே, அது தனா நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்படியே அமைதியாக இருக்காங்க. மச்சான் அமைதியாக இருக்கிறத பார்த்தா அதுதான் சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே ரகுராம் வந்து சிரிச்சுட்டே அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. அண்ணே இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்னு, இந்த நாளில் தான் ரகுராமோட தலையெழுத்தே மாறப்போகுதுன்னு புவனேஸ்வரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தன்னோட பொண்ணுக்கு தேவை இருக்கிறத புரிஞ்சிக்காத ரகுராம் இன்னைக்கு நம்ம முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க. சூப்பர், எதுக்கும் இன்னொரு பிளேயரை ரெடி பண்ணி வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி இன்னொரு பிளேயருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீ எதுக்கும் அந்த அகாடமிக்கு வந்துரு சரியா, நான் உனக்கு தேவைன்னு இருந்துச்சுன்னா உன்னை கூப்பிட்றேன், நீ வந்து விளையாடணும், ஏன்னா கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த அகாடமியில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து விளையாடுறதுக்காக கோர்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க. என்னம்மா எனக்கு சாதகமாக தானே இருப்ப? ஆமாம் சார், நான் சாதகமாக தான் நடந்துப்பேன், ஆனால் கொஞ்சம் மற்றவங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி கொண்டு போவேன். சரிம்மா பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா சொன்னா? இல்லைம்மா, கொஞ்சம் யாருக்கும் தெரியாத அளவுக்கு தான் தனா வந்து போட்டியில் வந்து நடந்து போகலாம் சரியா, ஆனால் முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கும்னு தனா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. சரிப்பான்னு சொன்னோன்னே போட்டி ஆரம்பிக்க போதே நம்ம ரகுராம் மாசா வந்து அந்த சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எப்போதும் போல் புவனேஸ்வரி இந்த வாட்டியும் என் பொண்ணு எனக்காக நிற்க தான் போகிறா, உன் பொண்ணு உனக்காக நிற்க போகிறா. கடவுளே கடவுளே, சரிப்போ, நடக்கிறத யாராலையும் மாற்ற முடியாது, இன்னைக்கு நான் தான் என் பக்கம்தான் காற்று வீசுன்னு புவனேஸ்வரி ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்கிறப்ப தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகி அம்மாவும் மாயாவும். நீ நிச்சயம் அப்பாவோட தன்னம்பிக்கையும் கௌரவத்தையும் காப்பாற்றினா உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை உங்கள் அப்பா கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ ஒரு வேளை என்னையும் கதிரையும் மன்னிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாரோ, இப்போ நான் என்ன பண்ண முடியும், தேவையில்லாமல் நான் அப்போ நான் எல்லாத்தையும் தசை திருப்பிட்டேனா, எனக்கான வாழ்க்கைக்கு கிடைச்ச நம்பிக்கையை விட்டுட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தனா. இருப்பினும் ரகுராமோட பொண்ணாக தான் நான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போட்டி இருக்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. தனா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாயிண்ட்டு மேலே பாயிண்ட்டாக வந்து குவிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த பொண்ணுக்கும் சரி அந்த அப்பாவுக்கும் செம்மையாக வந்து கோவம் வருது. என்னடா அது, நம்மக்கிட்ட தேவையானதெல்லாம் வந்து வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இவ என்ன இப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த பொண்ணோட அப்பா. இன்டர்வல் மாதிரி டைம் வந்து பிரேக் வந்து விட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க வந்து பேசுகிறாங்க, அப்பா நம்ம ஏமாந்துட்டோம்ப்பா, அந்த பொண்ணு நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருச்சு தனான்னு சொல்லி அவங்க பொண்ணு வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன ஏதுன்னு கேட்காம விட மாட்டேன் அப்பா, இந்த மாதிரி நேரத்தில் பேசுறதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு ஏமாத்துறாளா, அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம தனா வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்களும் ஒரு பக்கம் நிற்கும் போது பொண்ணோட அப்பா வந்து பேசுகிறாங்க. நீ எனக்கு சாதகமாக நடந்துப்பியா இல்லையா? சார் நான் தான் சொன்னேன்ல தெரியாத அளவுக்கு நடந்துப்பேன்னு, இப்போ இனிமேட்டு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சரி அதையும் தான் பார்க்கலாம். நான் ரகுராமோட பொண்ணு சார், நான் எப்போதும் நேர்மையாக தான் நடந்துப்பேன். நீங்கள் இன்னும் முடியலல்ல சார் மேட்ச்சு, அப்படி இருக்கும்போது எதுக்கு சார் நீங்கள் இது மாதிரிலாம் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா இன்னமும் நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் மாயா வந்து கேட்டுட்டாங்க. அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. ஏய் என்னடியா பேசிக்கிட்டு இருந்த நீ, அவங்க கிட்ட என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன? நான் இதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக கேட்டுட்டேன், இப்போ சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என் புருஷன் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவர் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல, அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து முன்னாடியே வந்து நான் நடந்துக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். ஏய் அதுக்குன்னு நாங்கள் தான் வீடு தேடி வந்து சொன்னோமே, அதுக்கு முன்னாடியே நான் அவங்கக்கிட்ட வந்து பேசிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, நான் யாரோட பொண்ணு, ரகுராமோட பொண்ணு, சொன்ன வாக்குறுதியிலேருந்து மாற முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடி உன்னை நம்பி தாண்டி நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம், கடவுளே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை, என்னை மன்னிச்சிருமாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. தானா மோசமாக வந்து விளாட்றாங்க, தோக்குறாங்க. இது தெள்ள தெளிவாக தெரியுது நம்ம புவனேஸ்வரியிலேருந்து எல்லாருக்கும். உடனே ஜானகி கேட்குறாங்க மாயா கிட்ட, இவளுக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ நேரம் வந்து புயலாக விளாண்டுக்கிட்டு இருந்தா இப்போ வந்து சரியில்லையே, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல பெரியம்மா. நம்ம தனா விட்டு கொடுக்க போகிறா. ஏன் என்ன ஆச்சு? எல்லாம் கதிர்க்காக தான். கதிர் எனக்கு வாழ்க்கையே கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த வாட்டி விட்டு கொடுத்தா எனக்கு கதிரோட மரியாதை கிடைக்குங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. புருஷனுக்காக இப்படியா? ஆனால் என் புருஷனோட நிலைமை என்ன ஆகுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. தனா மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு, இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்கிறப்ப இன்னும் ஒரு பிரேக் வந்து விடுறாங்க. அந்த பொண்ணோட அப்பாவும் அந்த பொண்ணும் சந்தோஷப்படுற அளவுக்கு தனா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நடந்துக்கிறாங்க. என்னமோ ஏதோ நினச்சோமா, ஆனால் தனா ரொம்ப கெட்டிக்காரி தான். ஒரு இது அவ ஜெயிச்சா, ஒரு இது நீ ஜெயிச்ச, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னமும் நான் அந்த கடவுளை நம்புகிறேன். கருப்பணசாமி, நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கணும். தயவு செஞ்சு எங்களுக்கு ஆதரவாக வந்து இருங்க. தனா எந்த விதத்துலேயும் யாருக்கிட்டையும் வந்து மாட்டிக்காத அளவுக்கு இருக்கணும். அதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஜெயிக்கணும், ரகுராம் கௌரவம் திருப்பி மீட்டெடுக்கணும், தயவு செஞ்சு உதவுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பொண்ணு காலில் ஏதோ ஒரு விஷயம் வந்து விழுந்துருது. உடனே அந்த இடத்துல என்னால் இனிமேட்டு விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா சொல்கிற, சும்மா நின்னாலே போதும், நீ ஜெயிச்சிடலான்னு அவங்க அப்பா வந்து பேசும்போது அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. நான் தப்பு பண்ணி ஜெயிக்கணும்னு நினச்சேன்ல, அதனால தான் கடவுள் எனக்கு இது மாதிரியெல்லாம் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இனிமேட்டு இந்த பொண்ணால் விளையாட முடியாதுன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ என்னம்மா போனா கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் நடக்குது. மாயா வந்து எந்த விதமான யோசனையுமே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கா. ஏன்னா தனா என்ன செய்ய போறான்னு நமக்கு தெரிஞ்சிருந்துச்சு. இப்போன்னு பார்த்து தனா தோக்க வேண்டிய நேரத்தில் இருக்காமா, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பாயிண்டோடைய கண்டினியூ பண்ணுறதுக்கு என்கிட்ட இன்னொரு பிளேயர் இருக்காங்க. நம்ம தனா ஜெயிச்சிட்டான்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா இந்த போட்டி வந்து நடக்கணும். இந்த போட்டி நடந்தாலே நம்ம தனா தோத்துருவா. இன்னும் ஒரு 2 பாயிண்ட் எடுத்தால் ஆப்போசிட் டீம் இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க. தனாக்கு இன்னும் 10 பாயிண்ட் கிட்ட தேவைப்படுதுன்னு பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. அந்த பொண்ணுக்காக நம்ம தனா வந்து விட்டு கொடுத்தாங்க. ஆனால் புதுசாக வரவங்களுக்காக விட்டு கொடுப்பாங்களா என்ன, அப்பாக்காக சூப்பராக விளாட மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் இன்னொரு பிளேயர் வந்து நிற்கிறாங்க. மாயா வந்து பேசுகிறாங்க, தனா இப்போ என்ன பண்ண போகிற, உன்னால் ஜெயிக்க முடியுமா? இது எங்கள் அப்பாக்காக விளையாடுற ஆட்டம், 2 பாயிண்ட்டுன்னு நம்பி நீ வந்து யோசிக்காத, நான் தான் இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறேன், இனிமேட்டு என்னோடய ஆட்டத்தை நீ பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோட்டை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே வந்து நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம சைடில் இருக்கிற டீமில் இருக்கிற பிளேயர் பெரிய பிளேயர்னு எப்படி இருந்தாலும் 2 பாயிண்ட் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது டக்கு டக்குன்னு நம்ம தானா புயலாக விளாண்டு ஸ்கோரை வந்து மீட்டெடுக்கிறாங்க. 1 இருந்துச்சு, 2 வித்தியாசம் இருந்துச்சு, கடைசியில் ஒரு 2 பாயிண்ட் கிட்ட தான் வந்து வித்தியாசம் வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து மீட்டெடுத்த உடனே மாஸ் பண்ணுறாங்க நம்ம தானா. போட்டியில் அசத்திடுறாங்க. இதை பார்த்த உடனே ரகுராம் நெகிழ்ச்சி அடையிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம மாயா வந்து தனாவை தூக்கி சுற்றுறாங்க. தனா நீ சாதிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க.